சில வார்த்தைகளை மட்டும் வாங்கிட்டு வந்துருக்காங்க இருக்கு அதையே சொல்லிட்டு இருக்கீங்க அழகாக பேசுகிறீங்க அழகா இருக்கீங்க ஒரு தட்டலாம்ல பாவம் பிள்ளை ஒரு நிகழ்ச்சின்னு வந்தால் வந்து ஏதோ ஒரு சில விஷயம் அழகாக இருக்கணும் புரியுதா ஆனால் இங்கே பார்க்குறதுல வந்து எனக்கு ரொம்ப அழகாக தெரிகிறது பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் ஏன்னா ஒன்றும் இல்லை ஒரு சின்ன கேரக்டரில் நடித்ததையே என்னை நல்ல நல்லபடியாக நீங்கள் எழுதுனதுனால நிறைய பேர் என்னை வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டு நல்லா நடிச்சிருக்கீங்க என்னால் நான் நடிக்கவே இல்லை சும்மா ஜஸ்ட் லைக் தட் அப்படியே பேசிகிட்டு வந்தேன் இப்போ அதை தான் நடிப்புங்கிறாங்க போல இருக்கு பட்டு எடிவே அது முழுக்க முழுக்க அந்த படத்தில் நான் நடித்ததுக்கோ அதுக்கு அதில் கிடைத்த பேரோ அதுக்கு காரணமே வந்து அந்த படத்தோட இயக்குனர் துரை செந்தில்குமார் தான் உங்களுக்கு மீண்டும் எனது இரு கரம் கூப்பி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பித்தளை மாத்தி படத்தோட அந்த ட்ரெய்லரு ரெண்டு சாங்கையும் பார்த்தோம் மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அந்த தம்பி மாணிக்க வித்யா மாணிக் பாஷா மாதிரி மாணிக் வித்யா இல்லை பெருசா பர்வனி சூப்பர் வாழ்த்துக்கள் இந்த படத்தில் கேமராவும் நடிகர்களும் எங்கேயும் நிற்கவே இல்லை ஆடிட்டே இருக்காங்க ஒரு மிகப்பெரிய ஆட்டக்காரராக இருப்பார் பொழுது இந்த இந்த ஆட்டக்கார நாயகனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள் தைரியமாக இந்த படத்தை பித்தளை மாத்தி என்ற ஒரு அழகான டைட்டில் வச்சுருக்கீங்க அது வந்து ஒரு வித்தியாசமான டைட்டிலாக இருக்குது இந்த டைட்டிலு தமிழ் டைட்டிலாக இருக்குது இப்போ நிறைய படங்களில் தமிழை தேட வேண்டியதாக இருக்குது கலைஞர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் வந்து தமிழில் டைட்டில் வச்சால் வரி விளக்குன்னாங்க இப்போ அந்த வரியெல்லாம் தேவையே இல்லைன்ட்டாங்க வரி விளக்கே வேண்டான்ட்டாங்க உள்ள ஆளுக்கு ஆள் என்னென்னலாம் இப்போது கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா டைட்டில்களில் பார்த்தீங்கன்னா யூ டன்னு சிக்னலு ட்ராஃபிக்கு இவங்க இப்போ டைட்டிலே கிடைக்கல பாவம் ரோட்டில் வரும்போது ரோட்டில் யூ வருது சிக்னல் வருது இப்படியெல்லாம் டைட்டில் வைக்கிறாங்க உங்களுக்கு தெரியும்ல நல்ல டைட்டில் அதில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரோ சொல்ல கேள்விப்பட்டேன் தமிழில் வார்த்தைகள் இல்லையா வைரமுத்து வைரமுத்துசாருன்னு நினைக்கிறேன் தமிழில் இவ்வளோ அழகான வார்த்தைகள் இருக்குது நல்ல பாரு பித்தளை மாத்தி அப்படின்னு ஒன்று வச்சுருக்காரு அது அந்த டைட்டிலுக்காக நான் உங்களை தமிழில் டைட்டில் வச்சதுக்காக வாழ்த்துறேன் ரெண்டாவது நம்ம இவரோட சன்னு அவர் என்ன ஹீரோ தம்பி ராமையா சாரோட பையன் வந்து அவருக்கு மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துகள் திருமண வாழ்த்துக்கள் என நல்ல ஒரு வாழ்க்கை தொடக்கம் தொடக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு நாளைக்கு நாலு அணிக்கும் ரிசப்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன் பட்டு ஒரு கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மாற்றம் வரும்னு நினைக்கிறேன் எப்படி திருமணத்துக்கு பின்னாடி தான் எனக்கு கூட என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு திருமணம் இருபத்தி ஒன்று ரிசப்ஷன் இருபத்தி நாலு என் படம் முதல் படம் ரிலீஸ் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டு நாள் டிஃப்ரென்ஸில் படம் வெற்றி அடைந்து விட்டது என்னை விட என் பொண்டாட்டிக்கு பேர் கிடச்சிச்சு அந்த மாதிரி ஐஸ்வர்யா அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வழங்கும் விதமாக தம்பி ராமையா அவர்களுடைய முதல்வர் இந்த படத்தில் நிற்காமல் நடிச்சிருக்கார் என்ன தூழல் அந்த இளமை மாறாமல் இளமை வேகத்தோடு இந்த துடிப்போடு ஒரு ஷாட்டில் கூட அந்த தம்பி நம்ம நின் நிற்கலை ஆட்டம் ஜம்ப்பு அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் பிரமாதமாக பண்ணியிருக்கார் எல்லோரும் அதுக்கு ஒரு கைத்தட்டலாம் உண்மையிலுமே அந்த தம்பிக்கு இனிய வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் இனி இனிமையான இல்லற வாழ்க்கையும் அற்புதமான திரையுலகத்தின் ஒரு நல்ல ஓப்பனிங்கும் இந்த படத்தின் மூலமாக கிடைக்க நான் மனம் வாழ்த்துகிறேன் தயாரிப்பாளரை பற்றி சொல்லணும் எத்தனை படங்கள் எடுத்தாலும் இந்த படத்தை ஏதோ வெற்றி படம் ஆக்கணுன்ற ஒரு முயற்சியிலேயே அவர் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்கார் கவலைப்படாதீங்க ராஜண்ணை வந்தால் தமிழ் திரையுலகமே வந்த மாதிரி அவர் தொடாத எல்லைகள் கிடையாது அவர் வந்து அவ்வளோ நல்ல மனிதர் அவர் உண்மையில் சொல்கிறேன் மனசில் இருக்கிறத பேசக்கூடிய ஒரே சினிமாக்காரன் அவர் தான் நம்ம கூட சில டைமில் இடம் பார்த்து பேச வேண்டியதாக இருக்கும் ஏன்னால் நம்ம பேசின சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் போயிடுது நல்ல விஷயத்தை பேசுனா கூட ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல உள்ளங்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா அழகு வந்து வெளி வெளி தோட்டம் மன மனசில் இதய இதய அழகும் கூட அதிகமாக இவங்க நம்ம பத்திரிகை நண்பர்கள் வைத்திருக்காங்க சின்ன படங்கள் எல்லாம் ஓடணும்னு நினைக்கிறவங்க அதனால் நிச்சயமாக உங்கள் திரைப்படம் இப்போ பார்த்தப்போ இருந்த துள்ளலோடு மிக வெற்றிகரமான ஒரு திரைப்படமாக இது வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஆக மொத்தத்தில் இப்போது திரையுலகம் திரும்பி மீண்டெழுந்து வருகிறது மாதிரியே ஒரு தோற்றம் ஏன்னா கொஞ்ச நாளாகவே இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிற எண்ணிக்கை அதிகமாகுது வெற்றி படங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது ஆனால் இப்போது நான் நடித்ததுக்காக சொல்லலை அந்த கருடன் என்ற திரைப்படத்தின் வெற்றியை பார்க்கும்போது ஒரு வாழ்வியலில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் யதார்த்தமாக படம் எடுக்கிற விதம் அது மக்களோடு மக்களாக ஒன்றி போய் பார்க்கிற ஒரு படமாக எடுக்கப்பட்டதன் காரணமாக அந்த காலத்தில் நம்மளாம் எடுத்தோம் நம்ம படங்கள் கிழக்கு வாசல் போன்ற படங்கள்லாம் இந்த யதார்த்தத்தோடவே இருக்கும் கதையும் கதைக்களவும் கதாநாயகர்களும் அவர்களுடைய நடிப்பும் கதாபாத்திரங்களுடைய பிணைப்பும் அதை பின்னி வரக்கூடிய காட்சிகள் கூட அந்த கதையோட்டத்தோடவே இருக்கும் அந்த கதையோட்டத்தோடு ஒரு சொல்கிற விஷயத்தை ஒரு மிக நாகரிகமாக சொல்லியிருந்தார் அந்த டைரக்டர் யாரோ ஒரு விமர்சனத்தில் கூட ஒருத்தர் ரொம்ப அழகாக எழுதியிருந்தீங்க உங்கள் நண்பர்களில் யாருன்னு தெரியல கர்ணனை விட இந்த சூரி கதாபாத்திரம் அருமையான கதாபாத்திரம் அப்படின்னு கர்ணன் கூட சென் ஜோற்று கடனுக்காக சேராத இடத்திலே சேர்ந்து தன் நட்புக்கும் செஞ்சோற்று கடனுக்குமாக நியாயத்தை எதிர்த்து தர்மத்தை எது தர்மம் தோத்து போகுது அவன் தர்மகர்த்தாவான் மிகப்பெரிய தர்மவான் கர்ணன் ஆனால் இந்த சூரியன் கதாபாத்திரம் அந்த உண்மைக்கும் விசுவாசத்துக்கும் நடுவில் அவன் உண்மை பக்க தர்மத்தின் பக்கம் நிற்கிறான் பாருங்க அது வந்து ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திர படைப்பாக இப்போது எல்லாராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் சூரிய அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இன்றைக்கு கொண்டு வந்து செய்தது ஏதன்னா இது கதாநாயகனுக்கே உண்டான கதாபாத்திரங்களை நம்ம நம்ம கூட அப்படி தான் அப்படி அப்படி வடிவமைப்போம் இது கதையின் பாத்திரமே ஒரு நாயகனாக மாறுகிறான் அதுதான் ஆர்டினரியாக ஒரு கேரக்டரை எடுத்துகிட்டு அந்த கேரக்டரை சாதாரணமாகவே கொண்டு வந்து அது கடைசியில் அதை ஹீரோயிசத்தை காட்டுறான் ஹீரோயிசம் என்னென்னா அவன் வாய்மையின் பக்கம் உண்மையின் பக்கம் நேர்மையின் பக்கம் நிற்கிறான் என்பது தான் அந்த கதை வேறு ஒன்றும் இல்லை அது சொன்ன விதம் இன்றைய மக்களால் மிகவும் பாராட்டுப்படுகிற விதம் அந்த மாதிரி இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறத நான் உணர்கிறேன் இப்படியெல்லாம் ஆடிட்டும் பாடிட்டு இருக்கிற பையன் என்ன செய்கிறான்றது தான் இந்த படத்தோட ஒரு கதை களமாக இருக்கும் அதை நீங்கள் பார்த்து ரசித்து இந்த திரைப்படம் பெரும்பாலான மக்களால் பார்த்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு படமாக மாற்றுவது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது ஆகவே இந்த படத்தோடு நில்லுங்கள் நிச்சயமாக பித்தளை பார்த்து பித்தளை மாற்றி ஒரு ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டு ட்ரெண்டு மாத்தியாக இருக்கும் என்று நான் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் போதுமாம்மா இந்த பிரியா அவர்களுக்கு எனது நன்றி என சும்மாவே இருக்காது எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை பற்றி போட்டே இருக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பிஆர்ஓ கிடச்சிருக்காங்க நன்றி